வாங்க இந்த ஃப்ளவர் செய்யறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், சம்மர் லவ் யான் தான் எடுத்திருக்கேன். மில்கி ஒயிட் கலர் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் க்ரேயான்ஸ், ஒரு க்ரேயான்ஸ் எடுத்திருக்கேன். க்ரேயான்ஸ் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா டூ எம்எம் ஹூக் தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு குஷி பின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த பின் ஒன்று எடுத்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக நம்ம ஒட்ட வைக்கிறதுக்கு இந்த கம் எடுத்திருக்கு. நீங்கள் க்ளூ கன்னு யூஸ் பண்ணலாம், இது இல்லாதவங்க க்ளூ கன்னு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு கட்டர். ஓகேங்களா? வாங்க இந்த ஃப்ளவர் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. பாருங்கள், நம்ம அமிக்ருமிக்கில் மேக்ஸிமம் இந்த மாதிரி two mm, two point five mm இந்த மாதிரி ஹூக் யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஒர்க்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், இப்போது பாருங்கள் டென் செயின்ஸ் போடணும். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. பாருங்கள், one two three four five six seven eight nine ten. Ten chains போட்டாச்சு. டென் செயின்ஸ் போட்டுங்க. அடுத்தது இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை விட்டுறணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை விட்டுட்டு நம்ம திருப்பும்போது ஃபஸ்ட்டு இது விடுவோம் இல்லைங்களா, அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்ததுலேருந்து சிங்கிள் க்ரூஷே போடணும். டோட்டலாக எயிட் சிங்கிள் க்ரூஷே போடணும். ஒன் பாருங்கள், செயின் வழியாக விடணும், விட்டு எடுக்கணும். Two three four five six seven eight. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு செயின் வந்து பேலன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? மொத்தமாக டென் செயின்ஸ் போட்டோம். ஒரு செயினை ஸ்கிப் பண்ணி எயிட் சிங்கிள் குரூஷே போட்டோம். அப்போது பேலன்ஸ் நம்மளுக்கு ஒன்று இருக்குது, நயன் இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு சிங்கிள் குரூஷே இன்க்ரீஸ் போடணும். அதாவது இந்த லாஸ்ட் செயினில் டூ டைம்ஸ் சிங்கிள் குரூஷே போடணும். ஓகேங்களா? சிங்கிள் குரூஷே போட்டு அப்படியே நம்ம ஒர்க்கை திருப்பிக்கணும். பாருங்க, செகண்ட் டைம் சிங்கிள் குரூஷே போட்டு நம்ம ஒர்க்கை அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். இன்னும் ஒர்க் பண்ணிட்டு வரும்போது இந்த த்ரெட்டை அப்படியே இதுக்குள்ளேயே இப்படி வச்சு ஒர்க் பண்ணிடுங்க. முடிச்சாச்சு. இப்போ இந்த லாஸ்ட் இது இது அடுத்த செயின்னா இந்த செயின் வரணும். அடுத்த செயினுக்கு ஒரு ஹெச்டிசி போடணும். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த லாஸ்ட் செயின் முடிஞ்சிடுச்சு. பக்கத்து செயின் நம்ம திருப்பும்போது பக்கத்தில் வருது இல்லைங்களா, பாருங்க, இது லாஸ்ட் செயின், அதுக்கு அடுத்த செயின் இந்த செயின். ஓகேங்களா? இதில் ஒரு ஹெச்டிசி. ஓகேங்களா? ஒரு ஹெச்டிசி. அந்த ஹெச்டிசி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக த்ரீ டிசி. பக்கத்து பக்கத்து செயினில் தெரியுதுங்களா? பக்கத்து செயின் இதுதான், பக்கத்து பக்கத்து செயின் பாருங்கள். இதில் அப்படியே ஒர்க் பண்ணிட்டு வரணும். த்ரீ டிசிஸ் ஒர்க் பண்ணும். இந்த த்ரெட்டையும் உள்ளேயே வச்சுக்கணும். த்ரீ டிசி, டிசினா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, double crochet. One two three three D C முடிச்சிடணும். த்ரீ டிசி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக மூணு ட்ரிபிள் க்ரூஷே போடணும். ட்ரிபிள் க்ரூஷேனா தெரியும் இல்லைங்களா? ஹூக்கில் இப்படி ரெண்டு தடவை த்ரெட்டை சுற்றிட்டு அடுத்த செயினில் விடுங்க, இழுத்துட்டு one time two time three time இழுக்கணும். ஓகேங்களா? ரெண்டு சுற்று சுற்றுறோம். த்ரீ டைம்ஸ் ட்ரிபிள் க்ரூஷே போடணும். ஓகேங்களா? இது செகண்ட் டைம். ரெண்டு லூப்பில் ஒன்ஸ், ரெண்டு லூப்பில் ஒன்ஸ், ரெண்டு லூப்பில் ஒன்ஸ் இப்படி இழுக்கணும். மறுபடியும் இப்படி ரெண்டு சுற்று சுற்றணும். அதுக்கு அடுத்ததில் இப்படி விடணும், இப்படி எடுக்கணும். பாருங்கள், இந்த ரெண்டு இதில் ஒன்ஸ், இந்த ரெண்டில் அடுத்த ரெண்டில் இப்படி மூணு இது விடணும். சரிங்களா? இப்போ இந்த மூணு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம ரெண்டு சிங்கிள் க்ரூஷே போடணும். இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட் இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதில் வந்துட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. அதோட இந்த ரோ முடிஞ்சிருச்சுங்க. இந்த ரோ முடிஞ்சதையும் இப்போ இப்படி இப்படி திருப்பி பார்க்குறோம். இப்படி திருப்பி பார்க்கும்போது பாருங்கள், அடுத்து இந்த ரோ இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த ரோவில் நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வரணும். இந்த ரோவில் ஒர்க் பண்ணிட்டு வந்து நம்ம முடிச்சிடணும். இந்த ரோவில் தான் இப்போது இன்னொரு சிங்கிள் க்ரூஷே பாருங்கள். இந்த ரோவில் இந்த செயின் எடுக்கிறோம். இந்த செயின் எடுத்துட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. ஓகேங்களா? எடுத்தாச்சு. அடுத்தது இப்போ ரெண்டு சிங்கிள் க்ரூஷே முடிஞ்சிருச்சு. அடுத்தது மூணு ட்ரிபிள் க்ரூஷே பாருங்கள். இந்த செயின் முடிச்சுட்டு அடுத்த செயினில் ட்ரிபிள் க்ரூஷே த்ரீ டைம்ஸ் போடணும். One time, two time, three time. Three time triple crochet போட்டுட்டு அதுக்கு அடுத்தது த்ரீ டிசிஸ் போடணும். One, two, three. Three D C போடணுங்க. த்ரீ டிசி போட்டுட்டு ஒரு ஹெச்டிசி பாருங்க. இப்போ லாஸ்ட்டில் நம்மளுக்கு இந்த ஒரே ஒரு செயின் தான் இருக்கும். அந்த ஒரு செயினில் வந்துட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. அவ்வளோதாங்க, நம்ம ஒர்க்கே முடிஞ்சது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டு நாட்டெல்லாம் எதுவும் போடாமல் இங்கே பாருங்கள், இப்படியே இழுத்தரணும். இழுத்து நம்மளுக்கு பாருங்கள், இந்த நேரம் இந்த மாதிரி வளைஞ்ச மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம இப்படி வந்து இழுத்து விட முடியும். இப்படி நம்ம இப்படி வளைச்சி விட முடியும். இப்போது இந்த லாஸ்ட்டில் முடிஞ்சிருக்கு இல்லைங்களா, இதை பாருங்கள் இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுத்துக்கலாம்.
இப்படி ஒவ்வொரு செயின் வழியாகவும் இழுத்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸும் கிடைக்கும். நம்ம வந்து அந்த இடத்துலையே கட் பண்ணி விடாமல் கொஞ்சம் தூரம் வரைக்கும் இந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். இந்த த்ரெட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுறலாங்க. ஒட்டெல்லாம் வைக்க வேண்டாம், சும்மா அப்படியே கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். ஓகேங்களா? கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள் எப்படி நல்லா இழுத்துக்கணும். இந்த நேர் வந்து நம்மளுக்கு குறுகி வந்திருக்கணும். பாருங்கள், சொருகுன்னு வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, இதை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கணும். இழுத்துட்டு இது கீழ் போர்ஷன், இது வந்து இப்படி மேலே. ஓகேங்களா? இந்த மாதிரி இழுத்து விட்டு இப்படி இருக்கும். நம்ம வந்து அதை இப்படி கொஞ்சமாக வளைச்சி விட்டுக்கோங்க. சரிங்களா? வளைச்சி விட்டுட்டு இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி கிரேயான்ஸ் ஒரு கலர் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ளவரோட சென்டர் பார்ட், இந்த சென்டர் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம கலரை வந்து கொஞ்சம் மாற்றி இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிரேயான்ஸ் யூஸ் பண்ணி, கிரேயான்ஸ் இல்லாட்டி நீங்கள் மேக்கப் செட்டில் மேக்கப் செட்டில் இந்த ஹை லேஷஸோட வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுறது ப்ரஷ் வச்சு அது பண்ண அந்த மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? நான் அதெல்லாம் யூஸ் பண்ணாதங்காட்டிக்கு நான் இப்படி கிரேயான்ஸ் வச்சு யூஸ் பண்ணுவேன். பாருங்க, கொஞ்சமாக இங்கே மட்டும் நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிட்டுனா போதும். ஒரு கால்வாசி மட்டும் கலர் சேஞ்ச் பண்ணிவிட்டு எப்பவும் போல் இதை நல்லா கையில் கொஞ்சமாக இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப இங்கெல்லாம் ஒயிட்டாக அப்படி இந்த ஒயிட் ஷேடாக அப்படியே இருக்கணுங்க. பாருங்கள், அப்படி தேய்ச்சாச்சு. இதே போல் நம்ம அஞ்சு பெட்டல் செய்யணும். ஓகேங்களா? பாருங்கள், நான் அஞ்சு செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி த்ரெட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயுமே ஒட்டவெல்லாம் வைக்க வேண்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒட்ட வைக்கணும். ஒட்ட வைக்கிறது வந்து நீங்கள் க்ளூ கன்னும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த கார்னரில் மட்டும் இந்த கலர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த கார்னரில் மட்டும் கொடுத்துட்டு இந்த பீஸ் எடுத்து இதுக்கு மேலே இப்படி ஒட்ட வைக்கணும். பாருங்கள், இதுக்கு மேலே இப்படி ஒட்ட வைக்கணும். ஒட்ட வச்சு இது கொஞ்சம் நேரம் பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் காயும். அதே மாதிரி அடுத்த பார்ட்டு அதே மாதிரி இப்படி ஒட்ட வைக்கணும். ஓகேங்களா? அடுத்த பார்ட் இப்படி ஒட்ட வைக்கணும். அதுக்கு அடுத்தது இங்கே இப்படி போட்டு இந்த பார்ட், அடுத்தது இங்கே ரெண்டு சைடும் ரெண்டு சைடும் போட்டுட்டு பாருங்கள், ரெண்டு சைடும் போட்டு இந்த மாதிரி ஒட்ட வச்சிடணும். ஒட்ட வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அழுத்தி பிடிக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த கம் வந்து ஒட்டும். கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி அழுத்தி பிடிக்கணும். ஓகேங்களா? நான் இப்போ இதுக்கு ட்ரை ஆனதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் ஃபுல்லாக இது ஒட்ட இன்னும் நல்லா காயணும். பாருங்கள், நடுவில் பீட்ஸ் ஏதாவது வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், ஒட்டுறது நல்லா ஒட்டிட்டு அப்புறமா இந்த நேரம் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இப்போ உங்களுக்கு எப்படியெல்லாம் வளைய மாதிரி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி எடுத்து விட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நான் அப்படி கூச்சுக்கிறேன். கூச்சி வச்சுட்டு இந்த மாதிரி குஷி கிளிப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே அட்டை இல்லாட்டி ஏதோ ஒரு மாதிரி பேப்பர் ஏதாவது உள்ளே வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது பேப்பர் ஏதாவது உள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா கம் வந்து இதில் ஃபுல்லாக இதாச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிரிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால இது பேப்பரில் ஒட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கிழிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இதில் மட்டும் அந்த குஷி இது பின் இருக்கு இல்லைங்களா, அந்த இதில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா ஃபஸ்ட்டு இப்படி ஒட்டி வச்சுருங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் காயறக்கு விட்டுறலாம். காயறக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃப்ளவர் முடிஞ்சது. நல்லா காயவும் செஞ்சிருச்சு. பாருங்கள், இப்படி கிளிப் நல்லா கம் போட்டு ஒட்டிட்டு நல்லா காயறக்கு விட்டுருங்க. பாருங்கள், இதை வந்து இப்படி வளைவு வளைவாக இப்படி எடுத்து விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி கிளிப்பில் நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நீங்கள் வேறு வேறு கலர்ஸும் யூஸ் பண்ணி பண்ணலாம் கிளிப் மாதிரி.
ரோசஸ் எல்லாமே பண்ணலாம். உங்களுக்கு நான் அடுத்தது ஒவ்வொரு ஃப்ளவராக பண்ணி காமிக்கிறேங்க. இப்போ இந்த ஃப்ளவர் வந்து நம்ம இதில் மட்டும் வைக்கணுன்ட்டு இல்லை, சென்டர் கிளிப்பில் வைக்கலாம், பேண்டாக யூஸ் பண்ணலாம். அப்படியே சென்டரில் பேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்புறம் இந்த பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எலாஸ்டிக் பேண்ட் மாதிரி போடுவோம் இல்லைங்களா, அந்த பேண்ட்லாம் கூட இதை இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை பார்த்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வந்து மேக் பண்ணி பழகுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.